இந்த இசை விழாவிற்கு ஏற்பாடு அமைத்து கொடுத்த காந்தி ஆசிரமம் மற்றும் அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. நன்றிகள்.
பேராசிரியர் கணேசன் வாங்க வாங்க, ரெண்டு வார்த்தை பேசு.
சார், நீங்கள் போங்க, பேசுங்க.
அடுத்தபடியாக பேராசிரியர் கணேசன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
வந்துறியா? அதவே மாத்திருப்பாங்க.
இந்த மிக பொன்னான நன்னாளில் இத்தகைய ஆன்மீக பெரியவர்கள், தேசப்பற்றாளர்கள் அவர்கள் முன்னிலையிலே சிறிது உரையாற்ற மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி. இந்த ஆசிரமத்திற்கு சென்ற ஆண்டு நாங்கள் வந்து திரு அண்ணா சேகரண்ணா அவர்கள் அழைத்து வந்து எங்களை எல்லாம் தேசபக்தி பாடல்களை பாட வைத்து ஒரு மிக எழுச்சி ஏற்படுத்தினார். எப்போ பெரியவர்களாக ராஜாஜிலாம் இங்கே வந்துட்டு போனார் அப்படின்னா அவரெல்லாம் நம்ம படித்தது பார்த்ததே இல்லை. நாங்களாம் ராஜாஜியும் பார்த்ததில்லை, காமராஜர்லாம் நாங்கள் பிறந்து ஒரு அஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷம் தான் இருக்கும். நல்லா நினைவு அப்போ தான் விளக்கமாக தெரியாது. இதனால நம்மளை தெரியாத தலைவர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. காந்தியாரெல்லாம் இங்கே வந்திருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காந்தியார், ராஜாஜி எல்லாம் வந்து அவங்களுடைய மகளோட இங்கே அந்த அந்த அறையில் தங்கியிருக்கிறாங்க பாருங்க. ரொம்ப இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூமாக தான் இருக்குது. அவ்வளோ பெரிய தலைவர்களை வந்து அந்த வசதியெல்லாம் பார்க்காம வந்து அப்படிப்பட்ட அவருடைய பொன்னான திருவடிகள் இந்த மண்ணிலே பதித்திருக்கிறது. அங்கே அவர் பதித்த பாதத்தில் பாதம் பட்ட இடத்தில் நாம் அமர்ந்து அவரை பற்றி நினைத்து பெருமைப்படுகிறோம். அதற்கு அந்த வாய்ப்பினை நல்கிய அனைத்து தேசபக்தர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் எமது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டு வரக்கூடிய நம்முடைய காந்திய தொண்டர் திரு சேகர் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து காந்தி ஆசிரமத்தில் நானும் ஒரு ஊழியன், சம்பளம் வாங்காத ஒரு ஊழியன். அதனால் நான் வழக்கமாக இங்கே வர்றது தான். நான் பத்தாவது படிக்கிறப்போ எங்கள் ஆசிரியர் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க இங்கே வினாடி விழாவுக்கு. அது வழக்கமாக ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்கிறது தான். அப்புறம் ஒரு ஈர்ப்பு. ஒவ்வொரு வருஷமும் நம்ம இந்த நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போவாங்க, சபரிமலைக்கு வழக்கமாக போவாங்க. ஆனால் எனக்கு இங்கே இங்கே வந்தால் தான் அது கோயில் மாதிரி. இந்த இடத்துக்கு ஒரு வருஷத்தில் ஒரு தடவை நான் வரலின்னா பயங்கர ஃபீல் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இடம், புனிதர்கள் இருந்த இடம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப தேவை. இன்றைய நாட்டு நடப்பு, அரசியல், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த பெரியவங்க எவ்வளோ தியாகத்தின் அடிப்படையிலான அரசியலை அமைத்திருக்கிறார்கள்னு நினச்சி பார்க்கணும். இந்தியானுடைய மிக உயர்ந்த பதவி ஜனாதிபதி, அந்த பதவியை அலங்கரித்தவர் நம்ம ராஜாஜி. வைஸ்ராய் மாளிகையிலையும் இருக்க தெரியும், ஓலை குடிசையிலையும் வாழ தெரியும் வாழ்ந்து காட்டிய ஒரு ஞானி.
அதே மாதிரி காந்தியடிகளுடைய அங்கே சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம் அவர் பண்ணும்பொழுது, தண்டி யாத்திரை செய்யும் பொழுது இங்கே வேதாரண்யத்தில், இங்கே தென்னகத்தில் ராஜாஜி அவருடைய தலைமையில் தான் திருச்சி டு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. அங்கே அவர் சபர்மதி ஆசிரமம் அமைக்கும் பொழுது இங்கே திருச்செங்கோடு ஆசிரமம் அவர் அமைக்கிறார். அவருடைய மனசாட்சி, காந்தியடிகளுடைய மனசாட்சியாக வாழ்ந்தவர் தான் நமது ராஜாஜி அவர்கள். அந்த மூதறிஞர் இந்த ஆசிரமத்தை கட்டி காத்து ஒன்பது ஆண்டு காலம் இந்த குடிசையில் தங்கி இங்கிருந்த மக்களை எல்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கைத்தொழில்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்தாங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்தினுடைய கவிஞர் பெருமகன் ராமலிங்கனார் சொன்ன மாதிரி கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்களை ஒத்துக்கொள் என்று சொல்ற மாதிரி இந்த மக்கள் வறுமை நீங்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு தொழில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தொழிலுக்காக இந்த பகுதியிலே ஆசிரமம் அமைத்தார்கள். ஒரு நாட்டை அழிக்கிறதுன்னு சொன்னால் பீரங்கி, வெடிகுண்டு, அணு ஆயுதங்கள் இது இதனால் அழிக்கலாம். ஆனால் அதை விட மோசம் போதை, மது. இளைஞர்கள் எல்லாம் மது பழக்கத்துக்கு ஆளாக்கிட்டா அந்த சொசைட்டி, இந்த சமுதாயம் எந்த குண்டும் போட வேண்டாம், தானாக அழியும். இந்த பகுதியில் அகில இந்தியாவிலேயே முதன்முறையாக இந்த பகுதியில் மதுவிலக்கு போராட்டத்தை கையில் எடுத்து மதுவிலக்கு பிரச்சாரத்தை இரவு நேரங்களில் மாட்டு வண்டிகளில் லாந்தர் விளக்கை கையில் எடுத்துக்கிட்டு ராஜாஜி அவர்கள் ஒவ்வொரு கிராமமாக சென்று மது அருந்த வேண்டாம், அந்த குடும்பத்தினுடைய நிலைமை என்னாகும்னு சொல்லி திக்கற்ற பார்வதின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருப்பார். மதுனுடைய கொடுமைகள் எல்லாம் இங்கே நம்ம வரையப்பட்டிருக்கு. இந்த ஆசிரமத்துக்கு இளைஞர்களை நாம் அழைத்து வர வேண்டும். கல்லூரி மாணவர்களை, இளைஞர்களை, பள்ளி மாணவர்களை, நிறைய பேருக்கு இது ஆசிரமங்கிறது ஊதுபத்தி தயாரிக்கிறாங்க, சோப்பு தயாரிக்கிறாங்க, இது அந்த மாதிரியான இடம் இல்லை. இது இந்த இடத்தினுடைய அதிர்வு, இந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, இங்கே வந்துட்டு போனாலே போதும், அவங்க ஒழுக்க சீலர்களாக மாறி வருவார்கள். அப்படிப்பட்ட புனிதமான இடத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வருகிற அந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. ட்ரஸ்டியார் அவர்களுக்கும், நம் தலைவர் அவர்களே என்னிடம் தொலைபேசியில் பேசினாங்க, இரவு பேசினாங்க, நல்லபடியாக பண்ணுங்க, நான் இது மாதிரி சென்னை போகிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் தகவல் கொடுக்கல, அண்ணன்கிட்ட சொன்னேன், நீங்கள் பேசிருங்கண்ணா அப்படின்னு. அவங்க அழைச்சி பேசினாங்க. அவங்க சென்னையில் இருந்தாலும் அவங்களுடைய இதயம் எங்கே தான் இருக்குது, அவங்க நம்மளோட இருந்து வழி நடத்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காந்தியார் புகழ் வாழ்க, முதலிய ராஜாஜி புகழ் வாழ்க, பெருந்தலைவர் காமராஜர் புகழ் வாழ்க. எளிய பிரதமராக நம் நாட்டுக்கு வலு சேர்த்த ஜெய் கிசான் ஜெய் ஜவான், ரெண்டே ரெண்டு ஸ்லோகன். லால் பகதூர் சாஸ்திரி எளிய மனிதர், குள்ள மனிதர், இந்தியாவுடைய இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிரதமராக இருந்தவர் நேருவுக்கு பிறகு, அஞ்சாத உள்ளம் படைத்தவர்.
அவர் ரெண்டு ஸ்லோகம் சொன்னார். உழவர் வாழ்க, எல் பாது நம்ம எல்லையை பாதுகாக்கிற வீரர்கள் வாழ்க. இப்போ ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். நம்ம உயிர் வளர்க்க உயிரை வளர்க்க உழவர்கள் முக்கியம். அதே மாதிரி நாம் பாதுகாப்பாக இருப்பதற்காக இந்த எல்லையை பாதுகாத்து கொண்டிருக்கிற இந்த இராணுவ வீரர்கள் முக்கியம். ஜெய் ஜவான் ஜெய் கிசான், இது லால் பகதூர் சாஸ்திரியுடைய முழக்கம். மீண்டும் ஒருமுறை என்னுடைய வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
நம்முடைய ஆசிரமத்தில் மிக சிறப்பாக காந்தி ஜெயந்தி, பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நாள், லால் பகதூர் சாஸ்திரியினுடைய நினைவு நாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு புனித பயணம் மேற்கொள்வதைப் போல குமாரபாளையம் நண்பர் சேகர் அவர்களும் அவருடைய தோழர்களும் இங்கே கலந்து கொண்டு இந்த ஆசிரமத்தை, இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியை ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்ச்சியாக மாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு ஆசிரமத்தின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகின்றோம். அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை புரிந்துள்ள நம்முடைய வேதாத்திரி மகரிஷியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ரங்கதுரை அவர்களுக்கும் மற்ற பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே திரளாக கலந்து கொண்டுள்ள நம்முடைய ஆசிரம ஊழியர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்டி இப்பொழுது நடக்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் காந்தி ஆசிரமத்தின் சார்பாக எங்களுடைய இதய நெஞ்ச நன்றியை உரித்தாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.